வழங்கிக் கொண்டிருந்த L B Group உரிமையாளர் எம் என் எஃப் முகமது நலீம் அவர்கள் தேசவானிய Youngsmen Muslim Association member, Research Construction Association of Sri Lanka member S Maharoof, தேசவானிய deputy chairman of International Human Rights Global Mission. மூன்றாவதாக D R M Mofeed, International Human Global Mission Board of Director I T of Sri Lanka. தேசமானிய Justin Roja Trincomalee district director International Global Mission அவர்கள் எமது அழைப்பை ஏற்று வருகை தந்த L B Group அனுசரணை அவர்களை அவரை அவர்களை வருக வருக என மேடைக்கு வரவேற்கின்றோம். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அல் இக்ரா பாடற் பாடசாலையினால் ஏற்பாடு செய்யப்பட்ட மாணவர்களை உற்சாகப்படுத்தும் வகையில் சாஹிரா ஆரம்ப பாடசாலை மைதானத்தில் மிக விமர்சையாக நடைபெற்றுக் கொண்டிருந்த இந்த விளையாட்டுப் போட்டி மற்றும் கலை நிகழ்ச்சி இந்த மைதானத்தில் அலங்கரித்து காத்துக் கொண்டிருக்கின்றது. அதேவேளை எமக்கு அனுசரணையாளர் வரை தந்த L B Group நிறுவனம் அவர்களுக்கு எமது மனமார்ந்த மனமார்ந்த நெஞ்சார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு அவர்களை இந்த மேடைக்கு வருக வருக என வரவேற்கின்றோம். ஓம் எமது அழைப்பை ஏற்று வருகை தந்த எம் என் எஃப் முகமது நலீம் தேசமானிய யங்ஸ்மென் முஸ்லிம் அசோசியேஷன் மெம்பர் அவர்களை இந்த மேடைக்கு சிறிய உரை ஒன்றை நிகழ்த்த அன்புடன் அழைக்கிறேன்.
கணம் சாஹிரா தேசிய பாடசாலையுடைய அதிபர் அவர்களே, இங்கு சமூகம் அளித்திருக்கும் சர்வதேச மனித உரிமை உலகப் பணியுடைய உப தலைவர் திரு திரு மௌரூஃப் அவர்களே, சர்வதேச மனித உரிமை உலகப் பணியின் பணிப்பாளர், அகில இலங்கை சமாதான நீதவான், ஸ்ரீலங்கா மோர் அசோசியேஷன் கலேவல பிரான்ச் தலைவர் வைத்திய மௌரூஃப் அவர்களே, சர்வதேச மனித உரிமை உலகப் பணியுடைய ஊடக தொடர்பாளர் ஊடக பணிப்பாளர் திரு ஃபஸ்லான் அவர்களே மற்றும் திருகோணமலை சர்வதேச மனித உரிமை பேரவையின் சர்வதேச விவகாரத்துக்கு பொறுப்பான திருகோணமலை மாவட்ட பொறுப்பாளர் திரு ரோஹான் அவர்களே மற்றும் மத தலைவர் அவர்களே, அதிபர்களே, ஆசிரியர்களே, மாணவ செல்வங்களே, பெற்றோர்களே, உங்கள் அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும், ஆய்போவான் வணக்கம். இன்று இந்த ஒரு சந்தர்ப்பத்தை எங்களுக்கு ஏற்படுத்தி தந்த L B Group Lanka boys என்ற அமைப்பின் கல்விக்கு கரம் கொடுப்போம் என்ற தொனிப்பொருளின் முழு அகில இலங்கை பூராகவும் அவர்களுடைய இந்த பொதுநல வேலை திட்டங்களை மிகவும் சிறப்பான முறையில் செய்து கொண்டு வருகிறார்கள். அதை நாம் எமது கண்களூடாக நான் பார்த்து கொண்டிருக்கிறேன். இந்த இன்றைய தினம் அவர்களுடைய இந்த நிகழ்ச்சியில் இது மூன்றாவது இடம். இதற்கு முன்னதாக இரண்டு இடங்களில் நாங்கள் இலவச புத்த புத்தக பைகள், பாடக புத்தகங்கள் அனைத்தும் வழங்கி வைத்தோம். மேலும் அதன் தலைவர் திரு askar ali அவர்களும் அவர்களுடைய அங்கத்தவர்கள் அனைவரும் ஒன்றாக இணைந்து மிக பெரும் ஒரு சேவையை நிலைநாட்டிக் கொண்டு வருகிறார்கள். அதுவும் நாம் மிகவும் கட்டாயமாக குறிப்பிட வேண்டிய ஒரு விஷயம், அஸ்கர் என்பவர் உங்கள் மண்ணின் மைந்தன். அவர் புலனர் புலனர்வை வசிப்பிடமாக கொண்ட ஒரு பிறப்பிடமாக கொண்ட ஒரு சகோதரர். அப்படிப்பட்ட ஒருவர் சாதாரணமாக நாம் கேள்விப்பட்டிருப்போம், பணம் படைத்தவர்கள் வசதி படைத்தவர்கள் மட்டும்தான் உதவி செய்வார்கள் என்று. இல்லை, இவர்கள் ஒரு சிறந்த உதாரணம். பணம் படைத்தவர்கள் மட்டுமல்ல உதவி செய்வது. திரு அஸ்கர் அவர்கள், அவர்களுடைய உறுப்பினர்கள், அவர்களை சார்ந்த அந்த குழு வெளிநாடுகளில் தனது குடும்பத்தை பிரிந்து சென்று அங்கிருந்து தான் கஷ்டப்பட்டு கஷ்டப்பட்டு அன்றாட உழைக்கும் ஒரு உழைப்பின் ஒரு சில ரூபாய்களை மிச்சம் வைத்து இது போன்ற பல உதவிகளை செய்து வருகிறார்கள். அந்த வகையில் நாம் இதற்கு உறுதுணையாக இலங்கையின் எமது சர்வதேச மனித உரிமை உலக பணியுடைய பணிப்பாளர் திரு மௌஃபிக் அவர்களை நாம் இந்த இடத்தில் பாராட்ட கடமைப்பட்டுள்ளேன். காரணம் என்னவென்றால், திரு மௌஃபிக் அவர்கள் பல பின்தாங்கிய கிராமங்களை தேர்ந்தெடுத்து அவர்களுக்கு அவர் அவர் சாதாரணமாக எப்படி சொல்வதென்றால், அவர் உலகம் சுற்றும் வாலிபன் மாதிரி இலகம் சுற்றும் இலங்கை சுற்றும் வாலிபர். எங்க கஷ்டத்துக்கு கஷ்டத்துக்கு மத்தியில் எந்த பாடசாலைகள் இருக்குதோ, கஷ்டத்துக்கு மத்தியில் எந்த குடும்பங்கள் இருக்குதோ, அந்த இடங்கள்ல இருந்து அவரு அவங்களை தேர்ந்தெடுத்து உதவி செய்கிறது என்பது தேவைக்கு உதவுவது. அந்த பணியை மிகவும் சிறப்பாக செய்து கொண்டு வருகிறார். எனவே நாம் இங்கு இந்த இந்த பொது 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 வேலை திட்டங்களில் நாம் ஈடுபடும் போது எங்களுக்கு கிடைப்பது என்னவோ கெட்ட பேர் தான். விமர்சனங்கள் மட்டுமே பரிசாக கிடைக்கும். எப்பயுமே பொது பொது சேவை செய்யும் போது பொது சேவை சேவை செய்யும் போது எங்களுக்கு கிடைப்பது விமர்சனம் மட்டும் தான். விமர்சனங்கள் எங்களுக்கு தடைக்கல் இல்லை, அது ஒரு படிக்கல். ஒவ்வொரு விமர்சனத்தையும் நாங்கள் அடுக்கி அதன் மேல் உயர சென்று எங்களை விமர்சித்தவர்களுக்கு நாம் உதவி செய்வோம். அதுதான் எங்களுடைய அமைப்பு. அந்த வகையில் நான் இங்கு மிகவும் வினயமாக வேண்டிக் கொள்வது என்னவென்றால், சிறு சிறு துளியே பெரும் வெள்ளம் என்று சொல்வார்கள். நாம் இன்று இந்த L B குரூப்புடைய அமைப்போடு இணைந்து சர்வதேச மனித உரிமை பேரவை இன மத மொழி பேதமற்று இன மத மொழி பேதம் கடந்து சகல இன மக்களுக்கும் உதவி செய்யக்கூடிய ஒரு அமைப்பாக நாம் இன்று செயற்பட்டுக் கொண்டிருக்கிறோம். அந்த வகையில் இன்று இன்று இந்த பாடசாலையில் எம்மை அழைத்து அந்த அந்த வேலை திட்டத்திற்கு எங்களையும் ஒரு பங்காளியாக ஏற்றுக்கொண்ட பாடசாலை நிர்வாக குழுக்கும் பாடசாலை அபிவிருத்தி சங்க குழுக்கும் அதிபர் ஆசிரியர் உட்பட சகல ஏற்பாட்டு குழுக்கும் நாம் எமது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அத்துடன் நான் இங்கு உங்கள் அனைவரிடமும் வினயமாக வேண்டிக் கொள்வது என்னவென்றால், உதவி செய்வதற்கு வசதி தேவை இல்லை. இப்ப நாம் யாரிடமும் கேட்டால் எல்லாரும் சொல்றது என்னன்னு சொன்னா, உதவி செய்யறதுக்கு என்கிட்ட வசதி இல்லை, வசதி தேவையில்லை, உதவி செய்ய வசதி தேவையில்லை, உதவி செய்யறதுக்கு மனசு மட்டும்தான் வேண்டும். நீங்க உதவி என்பதை ஆரம்பிங்க. உதவி என்பது நெருப்பு குச்சியிலிருந்து வார ஒரு குச்சியிலிருந்து வார தீ, ஒரு தீயை நாங்கள் பத்த வைப்போம். ஒரு தீயை பத்த வைத்தால் அதை கொண்டு தீ மூட்டத்தை உருவாக்க முடியும். அப்படி உருவாக்கியதுதான் இந்த L B Group. அவர்கள் தனிப்பட்ட முறையில் ஒரு இரு இடங்களில் செய்தது இன்று இலங்கை பூராகவும், ஏன் இந்தியாவில் கூட இந்த செயற்திட்டம் நடைமுறை செய்யப்படுகின்றது. இலங்கை பூராகவும் நாங்கள் இந்த செயற்பாட்டை வழங்கிக் கொண்டிருக்கிறோம். கடந்த மாதம் கண்டலம மதீனா பாடசாலைக்கு அவர்களுக்கு தேவையான பாட புத்தகங்கள், புத்தக பைகள் சகல விதமும் எங்களால் வழங்கி வைக்கப்பட்டது. ஆகவே நாம் உங்களிடம் வினயமாக வேண்டிக் கொள்வது என்னவென்றால், ஒவ்வொருடமும் ஒவ்வொரு பழக்கம் இருக்கும். ஒரு சிலருக்கு திரைப்படம் பார்ப்பது எப்படி ஒரு போதையோ, அதே மாதிரி ஒரு சிலருக்கு விளையாட்டு போதை, ஒரு சிலருக்கு திரைப்படம் போதை, இதை மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு போதை இருக்கும். உங்களுக்கு உதவி செய்வதை போதையாக நீங்கள் மாற்றிக்கொள்ளுங்கள். ஏனென்றால் போதைக்கு அடிமைப்பட்டவன் ஒரு நாளும் அதை விட மாட்டான். நீங்கள் உதவி செய்வதை ஒரு போதையாக மாற்றிக்கொள்ளுங்கள். நீங்கள் கடைசி வரை காட்டியும் அந்த போதையிலிருந்து உங்களால் வெளியே வர முடியாது. அதில் யாரும் பாதிக்கப்பட மாட்டார்கள், அனைவருமே அதில் பிரயோசனப்படுவார்கள். போதை என்பது மற்றவர்களை நாம் தேவையில்லாத போதைகளுக்கு அடிமையானால் மற்றவங்களுக்கே பாதிப்பு ஏற்படும். நாம் உதவி கரம் நீட்டும் போதையை நாம் எம்முள் ஏற்றிக்கொண்டால் நாம் மட்டுமல்ல, எம்மை சுற்றியுள்ள அனைவரும் அதில் பிரயோசனப்படுவார்கள். எனவே இங்கு வருகை தந்து எம்மோடு கரம் கோர்த்து இந்த இந்த பணியை நட்படி செய்து முடிப்பதற்கு உதவிய எமது சர்வதேச மனித உரிமை உலக பணியுடைய உப தலைவர் மற்றும் சர்வதேச மனித உரிமை பேரவையின் முகாமைத்துவ பணிப்பாளர், எமது சர்வதேச மனித உரிமை பேர மனித உலக பணியுடைய ஊடக பிரிவு, இந்த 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 இடத்தில் நாம் ஒரு விடயத்தை நான் உங்களிடம் தெளிவுபடுத்த வேண்டும். எமது இந்த ஊடக பிரிவான எஃப்எம் ஸ்டுடியோ எஃப்எம் ஸ்டுடியோவுடைய பணிப்பாளர் திரு ஃபஸ்லான் அவர்கள் இந்த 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 எல்பி குரூப்புடைய இந்த பணியை இலங்கை மட்டுமல்ல இலங்கை மட்டுமல்ல உலக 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 அளவில் இதை பிரசுரிக்கிறார். இன்று நாம் என்ன இன்று எம்முடன் இதற்கு முன் முன் நடந்த இரண்டு நிகழ்ச்சிகளில் வெளிநாட்டு வெளிநாட்டு பிரதிநிதி இருவர் எங்களுடன் கலந்து கொண்டார்கள். அதே போன்று இந்த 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 அமைப்பான L B Group மேலும் இன்னும் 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 அவர்கள் இது போன்று பல சேவைகளை செய்ய வேண்டும் என்றும் அதற்கு நீங்கள் உறுதுணையாக இருக்க வேண்டும் என்றும் நான் மிகவும் வினயமாக வேண்டிக் கொள்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஆய்பவான், வணக்கம்.